நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் 1.75 சென்ட் இடத்துடன் லோ பட்ஜெட்டில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த வீட்டோட மொத்த விலையே 3,80,000 தாங்க. இது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்ட்ரிக்ட் வைஸில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இன்ஸ்டண்ட்டாக டிஸ்ட்ரிக்ட் வைஸில் வந்துடும். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. ஈரோடு மாவட்டம்ல சத்தியமங்கலம் டு கோபிச்செட்டிப்பாளையம் மெயின் ரோடில் இருக்கக்கூடிய அரசூருக்கு நியரில் குள்ளம்பாளையமில் சத்தியில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 750 சதுரடி இடம் இருக்குது. சென்ட் கணக்கில் பார்த்தீங்கன்னா 1.75 சென்ட் இருக்குது. இது ஓட்டு வீடு. வீடு வடக்கு பார்த்து இருக்குங்க. ஒரு ஹாலும் ஒரு பெட்ரூமும் இருக்குது. இந்த வீட்டிற்கு ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருக்குங்க. அவுட் சைடில் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. தண்ணீர் வசதியும் இபி சர்வீஸும் இருக்குது. நல்ல தண்ணீர் பைப் கனெக்ஷன் இருக்குங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. 1.75 சென்ட் இடத்தோட இந்த வீட்டின் மொத்த விலையே 3,80,000 தாங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. ஓட்டு வீடு தாங்க. அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. சத்திக்கு நியர்லேயே இருக்குங்க. 3 கிலோமீட்டர் தொலைவிலேயே சத்தியை ரீச் பண்ணிடலாம். இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். டாக்குமெண்ட்ஸ் ஃபுல்லாக கிளியராக இருக்குங்க. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.